ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். நம்முடைய Om temple world YouTube channel மூலம் மறுபடி உங்களை வரவேற்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு மிகவும் முக்கியமான பதிவு, ஒரு சிறப்பான பதிவு. அது என்ன பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று வருகின்ற சிவபெருமானுக்கு உரிய மிகவும் சிறப்பாக சொல்லக்கூடிய மகா சிவராத்திரியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பதிவாக கொண்டு வந்திருக்கோம். மாதம் மாதம் வருகின்றது தான் மாத சிவராத்திரி. பனிரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மாசி மாதம் வருகின்றது தான் மகா சிவராத்திரி. சிவபெருமானுக்கு நிறைய பண்டிகைகளும் விழாக்களும் இருந்தாலும் இந்த மகா சிவராத்திரியை மிக பெரும் ஒரு விழாவாக சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட மகா சிவராத்திரி பெயர் வருவதற்கான காரணம் என்ன, யாரால் இந்த பெயர் வந்தது, எந்த விஷயத்தை வைத்து இந்த நம்ம மகா சிவராத்திரியை கொண்டாடுறோம் அப்படிங்கிற விஷயத்தையும், அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய விரத முறைகள், அதாவது வீட்டில் இருந்தபடி நம்ம எப்படி விரதத்தை மேற்கொள்கிறது, கோயிலில் இருந்தபடி எப்படி நம்ம விரதத்தை மேற்கொள்கிறது அப்படிங்கிற ஒரு பதிவைத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முத முதல்ல புதுசாக வர்றதா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஜோதிட வாஸ்து சாஸ்திர குறிப்புகள், ஆன்மீக திருக்கோயிலை பற்றின முழு வீடியோக்கள் அனைத்தும் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வரும். அதை நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம உலகத்தில் மிகப்பெரிய கடவுளாக சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு பலவிதமான விழாக்கள் வந்தாலும் மிகவும் சிறப்பாக சொல்லக்கூடிய மகா சிவராத்திரியை ஒரு பெரிய விழாவாகவும் சிவனுக்கு உரிய மற்ற பண்டிகைகளை விட இந்த மகா சிவராத்திரியை மிகவும் பெருசாக சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. மாதம் மாதம் வருகின்றது மாத சிவராத்திரி. பனிரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மாசி மாதம் வருகின்ற சிவராத்திரியை மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகா சிவராத்திரியில் அன்னைக்கு நம்ம உணவு எதுவும் எடுத்துக்காம உபவாசமாக விரதம் இருந்து மனதளவுலையும் உடல் அளவிலையும் சுத்தமாக நம்மளை வைத்துக்கொண்டு கோவில்கள்லையோ வீடுகள்லையோ இந்த விரத முறையை நம்ம மேற்கொள்ளும்போது நமக்கு அற்புதமான பல விஷயங்கள் நமக்கு கிடைத்து வாழ்க்கையில் பல விதத்தில் நமக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திர கூறுகள் மிகவும் துல்லியமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட மகா சிவன் ராத்திரி வருவதற்கு என்ன காரணம், எப்படி சிவன் ராத்திரிங்கிற பெயர் வந்தது, அதற்கு யார் காரணம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். சிவராத்திரி என்ற பெயர் வர்றதற்கு காரணம் பார்வதி அம்மாள், அதாவது நம்ம சிவபெருமானுடைய துணைவியார் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வதி தாய் தான் காரணம். பிரளய காலத்தில் பிரம்மதேவனால் உருவாக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில் இரவு பொழுது முழுமையாக பார்வதி தேவியார் வந்து பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்கிறாங்க. நான்கு ஜாமங்களும் அவங்க இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்து சிவபெருமான பார்வதி தேவியம்மா வணங்கி பூஜை செய்கிறாங்க. அப்படி பூஜித்த இரவை தேவர்களும் மனிதர்களும் சிவபெருமானுடைய திருநாமத்தை சொல்லி வணங்கி வேண்டணும். அப்படி வணங்கி வேண்டக்கூடிய நாளை உங்களுடைய திருப்பெயர், அதாவது சிவபெருமானுடைய திருப்பெயரான சிவபெருமான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த சிவ அப்படிங்கிற வார்த்தையை வந்து ராத்திரி, அதாவது சிவராத்திரி அப்படிங்கிற பெயரோட உங்களை வணங்கணும் அப்படின்னு பார்வதி தேவி அம்மா சிவபெருமான்கிட்ட ஒரு வரமாக இதை கேட்டு வாங்கி பெறாங்க. அதாவது முதல் நாள் சூரியன் மறைந்து மறுநாள் காலை சூரியன் உதயம் ஆகும் வரை உங்களையே நினைத்து உங்களுடைய பெயரை சிவ சிவ அப்படிங்கிற உங்கள் பெயரை சொல்லி வழிபட்டு விரதம் இருந்து அந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்கிறவங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் பாக்கியங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் தந்து மோட்சத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு பார்வதி தேவி அம்மா நம்ம நம்ம எல்லாருக்கும் தாயாக இருந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க. அதற்கு நம்முடைய பரம்பொருள் சிவபெருமான் அப்படியே ஆகட்டும் அப்படிங்கிற வரத்தை கொடுக்குறாரு. அந்த இரவைத்தான் நம்ம இன்னைக்கு மகா சிவன் ராத்திரியாக நம்ம கொண்டாடுறோம்.
அனைவராலும் கொண்டாடக்கூடிய சிவன் ராத்திரி பொதுவாக இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் பகல் வந்து சிவபெருமானுக்கும் இரவு வந்து அம்பிகைக்கும் உரிய நேரங்கள் அப்படின்னு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த மகா சிவன் ராத்திரி மட்டும் முழுக்க முழுக்க நம்முடைய பரம்பொருளான உலகக் கடவுள் நம்ம சிவபெருமானுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு சிவன் ராத்திரி எதனால் வந்தது, எப்படி வந்தது அப்படிங்கிற விஷயத்த இதன் மூலம் நீங்கள் தெரிஞ்சிருக்கும். இப்போ விரத முறையை பார்ப்போம். எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகா சிவன் ராத்திரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஏந்திரிச்சு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நீங்கள் வீட்டிலேயே பூஜை படத்தில், அதாவது சிவலிங்கம் வைத்திருந்தாலும் இல்லை சிவபெருமானுடைய திருவுருவ படம் வைத்திருந்தாலும் அதற்கு பூக்கள் மாலைகள் அலங்கரித்து ஒரு சின்ன நெய்வேத்தியம், ஒரு சக்கரை பொங்கல் இல்லை அவல் பாயாசம் இல்லை பழங்கள் ஏதாவது வைத்து ஒரு பூஜையை செய்துவிட்டு அன்றாடம் வேலையை நீங்கள் தொடங்கலாம். சில பேர் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க, அது மிகவும் சிறப்பு. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், சில பேருக்கு வந்து குலதெய்வம் கோயிலில் போய் நம்ம அன்னைக்கு வழிபாடு செய்கிறதுக்கு என்ன காரணம்னா, சின்ன சின்ன கிராமங்களில் நம்ம குலதெய்வம் கோயில் இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் நம்ம நம்மளால் என்ன முடிகிறதோ அந்த அபிஷேக செலவை ஏற்றுக்கிட்டு அன்னைக்கு அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அன்னைக்கு ஒரு நாள் நம்ம குலதெய்வம் கோயிலில் இருக்கிறது மிகவும் சிறப்பு அப்படிங்கிறதையும் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சில பேருக்கு சிவனே வந்து குலதெய்வமாக இருக்கும், சில பேருக்கு அம்பாள், முருகன், ஐயனார் இதுமாரி குலதெய்வங்கள் இருக்கும். சிவபெருமானே குலதெய்வமாக உள்ளவங்க வீட்டில் பூஜை செஞ்சுட்டு நேராக போய் நம்ம குலதெய்வம் கோயிலில் அந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளலாம். வேறு வேறு கடவுள்களாக இருக்கக்கூடியவங்க வீட்டிலே சிவபெருமானுக்குடைய பூஜைகளை செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வங்கள் கோயிலில் போய் வழிபடுங்க. இரவும் சிவபெருமானை நினைத்து அந்த உங்கள் குலதெய்வம் கோயிலில் மனதார நினைத்து அன்ற இரவு பொழுதையும் நீங்கள் சிவபுராணமோ இல்லை சிவ திருவாசகம் இல்லை சிவனுக்கு உகந்த ஏதாவது பாடல்களை கூட நம்ம ஜெபித்து கொள்ளலாம். எதுவும் தெரியாதவங்க சிவ சிவ அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னாலே போதும், அதுவே மிகப்பெரிய ஒரு சிவபெருமானுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான மந்திரம். அதன்படி கோயிலில் முடிச்சுக்கிட்டு நீங்கள் அந்த பூஜையை மேற்கொள்ளலாம்.
இல்லை அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு செல்லக்கூடியவங்க சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு மேலே கோயிலுக்கு சென்று அந்த நான்கு கால பூஜைகள், அதாவது முதல் காலம் பிரம்ம கால பூஜை, இரண்டாவது காலம் விஷ்ணு கால பூஜை, மூன்றாவது காலம் அம்பிகை கால பூஜை, நான்காவது காலம் தேவ ரிஷிகள் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நான்கு கால பூஜையும் கண் விழித்து நீங்கள் சிவசிவங்கிற மந்திரத்தை சொல்லி கண்டிப்பாக அந்த பூஜையை பார்க்கணும். சில பேர் சில பேர் வந்து ஒரே கோயில் இல்லாமல் பல கோயில்களுக்கு சிவனை தரிசிப்பீங்க. அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோயிலில் இந்த மூன்றாவது காலம் லிங்கோத்பவர் காலம் சொல்லக்கூடிய அம்பிகை காலம் மட்டும் கண்டிப்பாக பாருங்கள். அது ரொம்ப முக்கியமானது. இதை மேற்கொண்டுட்டு மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு இந்த பூஜைகள் முடியும். அதற்கப்புறமா வீட்டுக்கு வந்து நீங்கள் உங்கள் உணவை எடுத்துக்கலாம். ஆனால் உடனே படுத்து தூங்காமல் அந்த ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒரு சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியங்கள் செய்து ஒரு பூஜை செய்துவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஒரு ஏழு மணிக்கு மேலே நீங்கள் உங்கள் தூக்கத்தை மேற்கொள்ளலாம். அதன்படி வீட்டில் இருக்கக்கூடியவங்களும், அதாவது உடல்நிலை சரியில்லாமல் வீட்டிலேயே இந்த பூஜையை மேற்கொள்ளக்கூடியவங்களும் நம்ம மேலேயே குறிப்பிட்டபடி காலையிலிருந்து தொடர்ந்து எல்லா பூஜைகளும் செய்து முடித்துட்டு வீட்டிலே இரவு சில பேர் வந்து தனியாக இருந்தால் தூக்கம் வரும், அதனால தான் கோயில்களில் இருந்து இந்த பூஜையை மேற்கொள்கிறாங்க. உடல்நிலை சரியில்லாமல் வீட்டில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி சிவபுராணத்தையோ இல்லை ஒரு சிவனுக்கு உரித்தான ஒரு சிவபெருமான் பாடல்களையோ இல்லை எதுவும் தெரியாதவங்க சிவசிவங்கிற மந்திரத்தை சொல்லியோ இந்த பூஜையை கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். தயவு செய்து திரைப்படங்கள் பார்ப்பதோ இல்லை விளையாடுவதோ அதுமாரி செய்து இந்த பூஜையை மேற்கொள்ளக்கூடாது. அது நமக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்காது. ஏன்னா சிவசிவங்கிற மார் மந்திரத்தை சொல்லி நம்ம அந்த பூஜையை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான பலன்களும் சகல சௌபாக்கியங்களும் கிடைத்து நமக்கு மோட்சங்கள் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை பார்த்து பயன்பெறுங்க. முடிந்தவங்க உங்களால் முடிந்தது ஒரு பத்து பேருக்கோ இல்லை ஒரு அஞ்சு பேருக்கோ தயவு செய்து அன்னதானம், உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்யுங்க. முக்கியமாக இதை நம்ம வீட்டில் சிவபெருமானை வழிபடும் போதும், கோயில்களில் போய் சிவபெருமானை வழிபடும் போதும் பூஜை பொருட்கள் உங்களால் முடிந்த பூஜை பொருட்களை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயமா, சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த வில்வ இலை, வில்வ பழங்கள் கண்டிப்பாக அதை சிவபெருமானுக்கு அன்னைக்கு படைங்க. அது அவருக்கு ரொம்ப பிடித்தமானது. இதனால் நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த பூஜையை நீங்கள் அனைவரும் மேற்கொண்டு அனைத்து விதமான பலனும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நானும் பரம்பொருளான சிவபெருமானையும் பார்வதி தேவி அம்மாவையும் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக மிகவும் சிறப்பான பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்த்து பயன்பெறுங்க. இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் அனைத்தையும் பார்ப்பதற்கு நம்முடைய Om temple world YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட்.